வடமஞ்சி விரட்டா
அஞ்சு விரட்டா விண்ணுக்குள் மரம் அடங்குகிறது.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி நேதாஜி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழு சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் ஆறாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே இந்த சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பொன்னாம்பட்டி கருமுகில் ஐயனார் துணையுடன் காசி சதீஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தாவணி விட்டு கருணியின் கைபிடிக்கும் இளைஞருக்கு காளையின் கொம்புகள் கருணியின் கைகளை வீர வீரல்ல இருமலை நடுவே உறவாடும் இளைஞருக்கு திமிகட்டி அணைகளை இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிற்றை முத்தமிட்டு மாவட்ட மருதுபாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். கௌரிப்பட்டி மலைக்காலை சார்பாக வி கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு கரங்காலக்குடி மேல சிவபுரி வேலு சேர்வை வடமஞ்சி விரட்டை உருவாக்கிய மேல சிவபுரி வேலு சேர்வை நினைவாக கரங்காலக்குடி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருமயம் ஸ்ரீ இந்திரமுனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை வடமாடு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மலையப்பட்டி தலைவர் முருகேசன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மலையப்பட்டி தலைவர் முருகேசன் சார்பாக இருநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தோட விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற ஆலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் என்றால் வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்
அந்த புகழை நிலை நாட்டினார்.
பொன்னாம்பட்டி கருமுகில் ஐயனார் துணையுடன் காசி சதீஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சாமியே அஞ்சுமன களமே தஞ்சமான திமிரே நெஞ்சமான ஆட்டமே வஞ்சமான உயிரே நெஞ்சமான காலையோடு கொஞ்சுவோமன களமாடு உடலேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாழெடுத்து கால் வைக்க கொம்பை தட்டு உடல் வைக்க திமிலை தட்டு முகம் தேய்க்க சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி மலைக்காலை சார்பாக எஸ் ஆர் பட்டின வி கே கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காளையா, மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
நிகழ்ச்சிக்கு அலுவலகத்தில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்த ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஏஎம் சென்டர் விழாக்குழுவின் சார்பாக வருகை வருகை என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையின் கழுத்தில் விரித்து உறவினரை நோக்கத்துடன் ஏறி ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாட்டுப்பட்டி வீரர்களை காலை களம் முடித்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது.
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
தலைவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
கம்பை கிழிக்கின்ற நண்பர்களா?
திண்ணையில் படுத்து உறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் விழுந்து நிமிரேறி வந்த காளையா என
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். வானத்து வானவில்லை வனமாக தரித்து வாசுகி என்னும் பாம்பை நானாக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியில் பொழுதி வழக்கம் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி இறக்க வந்த வீரர்களை வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த அந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்த வெள்ளூர் பி ஆர் போஸ் மற்றும் சிந்தாமணி நாச்சியார் காலையில் உரிமையாளர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சாமியே அஞ்சுமென களமே தஞ்சமென திமிரே நெஞ்சமென ஆட்டமே வஞ்சமென உயிரே நெஞ்சமென காளையேறு கொஞ்சமுமே கலராறு உடையேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கையில் வைக்க வாழெடுத்து கால் வைக்க தொண்டை தொட்டு உடல் வைக்க திமிலை தொட்டு முகம் தேய்க்க இதோ வீரர்கள் ஆயத்தமாகிவிட்டார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அரசு இதழில் ஏற்றி சிறப்பான முறையிலே நடத்துவதற்கு இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அரசியலில் ஏற்றி சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய வெள்ளூர் பி ஆர் போஸ் மற்றும் சிந்தாமணி நாச்சியார் காலனி உரிமையாளர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை. உறுதியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான
திருமய ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர் துணையுடன் நட்பே துணை வடமாடு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிய சொல்லிருக்கிறது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவான பூட்டி மண்ணள்ளி கைதலைக்கும் அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பச்சைகள் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காலையா இன்னும் ஒத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி ஸ்ரீ புல்வ நாயகி அம்மன் சன்னதியில் வணக்கம் சந்தனத்தின் நிறம் கொண்ட வடக்கைத்தின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பறித்து மற்றொரு முனையை காளையின் கழுத்தில் திணித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயாராக சுட்டரிக்கும் செங்கதிரில் உன் மேனியும் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானில் இருந்து எமனை ஹலோ சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை வீர நாயகனா, ஐயா பெற்ற வீரமா, கை தட்டுங்கள்.
சிறப்பான காளையா, ஒரு காளையா, அட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சீட்டி அடியுங்கள், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாட்டிற்கு ஒரு தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கண்ணாம்பட்டி கருமுகில் ஐயனார் துணையுடன் காசி சதீஷ் அவரது காலை. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாகரும் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கௌரிப்பட்டி மறைக்காலை சார்பாக எஸ் ஆர் பட்டியல் வி கே கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதகுப்பட்டி செல்லைபுரம் முருகேசன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
நெஞ்சிருக்கும் தங்கம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்று தேயாமல் திடல் சற்று ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுத்து வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளையினை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கௌரிப்பட்டி மரக்காலை சார்பாக எஸ் ஆர் பட்டணம் வி கே கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து
கரும்புகளால் கோர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சி வெறி கொண்ட நாயகன் நந்தமிழன். ஒரு நொடி கவனம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்குமன அவன் அறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க கழுவி கட்டிய வீரன் நந்தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்து தன் வீரம் குறையாத தனக்கோர் பிள்ளை மடிந்தவன அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நந்தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி வடம் பிரித்து கரம் கூடி வடம் பிரித்து வணங்கினோம் மனத்திடலை என மாணவருக்கு என்னால் பெயர் போட்டு நின்றாடும் காலைக்கு நான் சொல்ல போவதில்லை உன் ஆட்டத்தை, ஊரே சொல்லும் உன் வலுகொண்ட சீற்றத்தை. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு அந்த விழா கமிட்டி இருந்த ஒரு ஆள் அந்த நாய் கூட்டியப்பட்டு விரட்டி இருக்கிறேன். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா பெற்ற வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக பாகை வால்கோட்டை நாடு கருங்காலக்குடி மேல சிவகுடி வேலு சேர்ப்பு நினைவாக கருங்காலக்குடி காலை இந்த காலையில் எதிர்கொள்வதற்காக பெருமையா ஸ்ரீ இந்திரமுனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரிய சிறந்திருக்கிறது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதகுப்பட்டி சதுரபுரம் முருகேஸ்வரன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டில்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது.
இந்த வரலாற்று நிகழ்ச்சியை கடந்த ஒரு மாத காலமாக போராடி அரசாணை பெற்று பாகை வாக்குறுதி நாட்டிற்கு பெருமை சேர்த்த அருமை அண்ணன் செல்வராசன் சேர்வை அவர்களுக்கு சீட்டியர்கள் கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம், கவனமா இருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி மலைக்காலை சார்பாக எஸ் ஆர் பட்டினம்.